இருக்கட்டும், வரும்போது எடுத்துக்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லா பேரும் நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க. என்ன காரணம்னா, இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வாய்ப்பே இல்லை. வீர ஆஞ்சநேயர் கோயில். ஒரு வலம் வந்துடுவோம். ராமர் பாதம். இங்கே வந்து தங்கி இருந்து இந்த ஒவ்வொரு படிக்கட்டு கல்லையும் இந்த ஒவ்வொரு தூணையும் செஞ்சு இங்கே கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னா அவங்க மனசுக்குள்ளே வந்து எவ்வளோ பக்தி, அந்த பக்தி வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணும் இல்லையா?
நீங்கள் பார்க்க போகிற ஒவ்வொரு படிக்கட்டும் பக்தியோட உச்சம். கஷ்டப்பட்டு ஏறி வந்து இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வந்து ஏறி வந்து பார்க்குறோமே அப்படிங்கிறதெல்லாம் கஷ்டம் இல்லை. இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வந்து இங்கே இவ்வளோ பெரிய கோயிலை கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களோட சாதனையும் அவங்களோட நெஞ்சுரத்தையும் அவங்களோட பக்தியையும் பாருங்கள். சும்மா பலகட்ட போராட்டத்துக்கு பிறகு தான் நான் இந்த இடத்த எட்ட வேண்டியதாக இருந்துச்சு. ஒவ்வொரு படிக்கட்டையும் தரிசனம் பண்ணிக்கங்க. வெற்றி வெற்றி படிக்கட்டு இன்னும் ஒரு 10-20 அடி தூரத்தில் இருக்குது. அப்படியே கால்லாம் கடகடன்னு ஆடுது. ஏன் போகிற ஏன் போகிறேன்னு என் கால் கெஞ்சுது. இவ்வளோ உயரத்தில், அதுவும் மலை மட்டும்தான் இந்த இடத்துல, சாரி கோயில் மட்டும்தான் அந்த இடத்துல வைக்கவே முடியும். அவ்வளவு ஒரு சார்பான ஹில்ஸு, மலை உச்சி. அந்த இடத்துல கொண்டு வந்து இவ்வளோ கற்களை குமிச்சு எவ்வளோ பக்தி இருந்திருக்கணும். மெய் சிலிர்க்க வைக்கிறாங்கப்பா நம்மளோட மூதாதையர்கள். சத்தியமாக அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்க முடியல.
பெருமாள் கோயில் தான், ஆனால் எனக்கு ஓம் நமச்சிவாய தான் சொல்லணும்னு தோணுது. அதானே வருது. கருடாழ்வார். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. அப்பா கடவுளே. கருடாழ்வார் ஸ்ரீகிருஷ்ண வெங்கடாஜலபதி துணை. விளக்குத்தூண். கிட்டத்தட்ட 1000 வருடங்கள் கடந்த கதவு. ஏன்னா நூற்றாண்டுகளில் இருக்கிற மக்களுக்கு இவ்வளோ பெரிய சக்தி இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. சிவனே பெருமாளே வந்துட்டேன்ப்பா. அதோ உங்கள் கீழே தெரியுத ஹில்ஸு, ஆக்சுவலாக அதுதான் தரைத்தளம். தரைத்தளம்னா நான் மலை ஏறி வந்து இந்த கோயிலுக்கு ஏறுறதுக்கான தரைத்தளம் அதுதான். அதுலேருந்து கீழே இறங்கணும் நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு. ஓம் நமோ நாராயணா. பார்த்தீங்களா, கோயிலிருந்து ஒரு அடி கூட கேப் இல்லை, தெரியுதுங்களா? கோயில் செவிரிலேருந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா தரைத்தளம் வரைக்கும் ஒரே பள்ளம்தான். நேராக நம்ம டூலர்ட்டே போய் ரீச் ஆயிடுவோம்.
ஒவ்வொரு அங்குலத்தையும் பாருங்கள். இந்த இடத்துல ஏதோ ஒரு ஜில்லிப்பு இருக்குங்க, ஜில்லு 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 ஜில்லுன்னு. இதெல்லாம் ஆக்சுவலாக உள்ளே வந்து கட்டடம் இருக்குது இதுக்குள்ளே, சரிங்களா? இந்த தண்ணி வெளியில் வர்றதுக்கான இடம் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், கோயில் வந்து தனியாக துன்றாக இருக்குது, தெரியுதா? அந்த பக்கம் பள்ளம், ஃபுல்லாக பள்ளம். ஆக்சுவலாக இது ஒரு கருவறை. இந்த சிலையை வந்து இந்த பக்கம் வந்து வேலைப்பாடுகள் கூட செய்ய முடியாதுங்க. எந்த விதமான டெக்னாலஜியும் இல்லாத காலத்தில் இவ்வளவு ஒட்டில் எப்படி இதை கட்டி எழுப்பியிருப்பாங்க அப்படிங்கிறதே ஒரு ஆச்சரியந்தாங்க. ஏங்க இதெல்லாம் உலக அதிசயத்தில் வராதாங்க? இப்போ ஒருவேளை இந்த கோயிலை ரெனோவேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை எங்கெங்கே ஃபுல்லர் எழுப்பி எங்கெங்க பேலன்ஸ் பண்ணி நிற்பானுங்க பசங்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து கீழேருந்து ஒரு 5000 அடி உயரத்துலேருந்து எப்படிங்க பேலன்ஸ் பண்ணுறது? சுற்றி எந்த இடத்துலையுமே கிரேனு நிப்பாட்ட முடியாது. ஏங்க மெய்சிலிருக்க வச்சுட்டாங்க. என் உடலில் இருக்கிற வலியெல்லாம் போயிடுச்சுங்க. இங்க பாருங்க, அங்கே சீன பெருஞ்சோறு மாதிரி போதா ஒரு பாதை, அதுதான் நான் கோயிலுக்கு வந்துட்டோம்னு நினச்ச இடம். அங்கே அந்த இடம் நான் கோயிலுக்கு வந்துட்டோம்னு நினச்ச இடம். ஆனால் ஆக்சுவலாக அங்கேருந்து தான் கோயிலுக்கு வர்ற வழியே இருக்குது. நான் அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருந்து கீழே இறங்கி ஃபுல்லாக அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துல ரெண்டு மலையும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல தான் வந்து நான் ரெஸ்ட் எடுத்தேன். அந்த இடத்துக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் ஆச்சு. அதுலேருந்து கீழே இறங்கி போகணும். அதை தாண்டி அங்கே மங்கலாக தெரியுது பாருங்கள், ரொம்ப மங்கலாக தெரியுதா? அந்த மலைக்கு கீழே ஆக்சுவலாக அந்த மலைக்கு கீழே போனால் தான் நம்மளோட டூலர் அங்கே தான் நின்றுட்டுருக்கு. அதை எடுத்துகிட்டு தான் போகணும். அப்படியே இந்த பள்ளத்தாக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குங்க. ஒரு ஈர்ப்பாக இருக்குங்க. வானத்தில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல்.